வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பாட்டிலிருந்து மேலும் இரண்டு மலர்களை பற்றி பார்க்கலாம். thillai, பாலை, கள்ளிவர், முல்லை. தில்லையை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இப்போ பாலை, முல்லை. கபிலர் இந்த இரண்டு நிலத்துக்கு பெயர் கொடுத்த இரண்டு மலர்களையும் அடுத்தடுத்து வைத்து இந்த பாடல்ல அழகாக கோத்திருக்கின்றார். முதல்ல நம்ம பாலையை பற்றி பார்க்கலாம். பாலை நிலம் அப்படிங்கும்போது இந்த சுரமும் சுரர் சார்ந்த நிலமும் பாலை அப்படின்னு பெயர் பெற்றது. தமிழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க பாலை, பாலைவனம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்டு தனியான ஒரு நிலப்பகுதி இல்லை. ஆனா சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டதை போல முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் திரிந்து நல் இயல்பு இழந்து நடுங்கு துயர் உறுத்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் அப்படின்னு குறிப்பிடுவதனால இந்த முல்லையும் குறிஞ்சியும் திரிந்து தன் இயல்பை இழந்து பாலை அப்படிங்கிற பெயர் பெறுகின்றது. மேலும் இந்த போர்கள் எல்லாம் நடக்கும் இடமெல்லாம் பாலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்படி இந்த பாலை அப்படிங்கிற நிலத்திற்கு பெயர் கொடுத்தது இந்த பாலை அப்படிங்கிற பூ. இலக்கியத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த பாலை அப்படிங்கும்போது இந்த பூவை பத்தி செய்திகள் மிக மிக குறைவாகவே காணப்படுகின்றது. எந்த பாலை மலர் இந்த நிலத்துக்கு பெயர் கொடுத்தது அப்படின்னு நம்ம அறுதியிட்டு கூற முடியாது. ஏன்னா பாலையில நிறைய வகைகள் இருக்கின்றது. ஆனா அந்த பாலை அப்படிங்கிற பூவை பத்தி குறிப்புகள் இலக்கியத்துல எங்கேயுமே ரொம்ப கிடையாது. அதனால இது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு மலராகவே அமைந்து விடுகின்றது. எந்த பாலை இந்த பாலை நிலத்திற்கு பெயர் கொடுத்தது அப்படின்னு நம்ம அறுதியிட்டு கூற முடியவில்லை. ஆனா இந்த பாலை அப்படிங்கும்போது அந்த பாலை அப்படிங்கிற மரத்தை பத்தி நிறைய குறிப்புகள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. மேலும் இசை பயிற்சிய செய்தி நிறையவே இந்த பாலை அப்படிங்கும்போது நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்ப பாலை அப்படிங்கிற பூவை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு கிடைக்கும் செய்தி அப்படின்னு பார்த்தோம்னா பாலை நின்ற பாலை நெடுவழி அப்படின்னு சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடுகின்றது. அதனால அந்த பாலை அப்படிங்கிற நெடுவழியில பாலை அப்படிங்கிற ஒரு மரம் இல்லது பூ இருந்ததை நாம் அறிய முடிகின்றது. மேலும் நற்றிணையில் பிடி பிளந்திட்ட நார் இல் வெண்கோட்டு கொடிருபோல் காய்வாழ் இனர் பாலை அப்படின்னு ஒரு வரி வருகின்றது. அதுல அந்த பிடி அப்படிங்கிற யானை தின்பதற்காக அந்த மேல் தோலை உரித்த கிளைகளை உடைய அந்த காய்கள், அந்த பற்று குரடு போல இருக்கும் அந்த காய்களையும் வெண் பூங்கொத்துக்களையும் உடைய பாலை அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதனால இந்த பாலை அப்படிங்கிறது ஒரு வெண்ணிற மலர் அப்படின்னு மாத்திரம் நம்ம அறிய முடிகின்றது. மற்றபடி இந்த ஒரு செய்தியை தவிர பார்த்தோம்னா அந்த பூவை பத்தி வேற எங்கேயுமே நமக்கு செய்தி கிடைக்காது. அதனால இதை வந்து நம்ம பாலை அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆனா பாலைங்கும் போது நிறைய பாலை இருக்கிறது. இப்போ அந்த பெயர்களை நான் பட்டியலிடுகின்றேன். அது இந்த தான் அறுதிட்டு கூற முடிஞ்சதை நாங்க படத்துல காமிக்கிறோம். மற்றதை நம்ம பேரளவிலையும் நம்ம பார்த்துடலாம். இப்ப பாலை அப்படிங்கும்போது பதார்த்த குண சிந்தாமணியில நிறைய பாலைகள் குறிப்பிடப்படுகின்றது. அதுல முதல் பாலை அப்படின்னு பொதுவா ஒரே ஒரு மரத்துக்கு குணத்தை கூறுகின்றது. அதுதான் இந்த பாலை நிலத்துக்கு பெயர் கொடுத்த பாலையா இருக்கணும். அதுக்கப்புறம் நிறைய பாலைகளை அது பட்டியலிடுகின்றது. அப்படி அது பட்டியலிடும் பாலை அப்படின்னு பார்க்கும்போது குடசப்பாலை. இந்த குடசப்பூவை நம்ம முன்னாடியே பார்த்தோம். அது ஒரு பாலை, குடசப்பாலை. அடுத்தது வெட்பாலை. இப்போ அந்த குடசப்பாலை குறிப்பிடும் இடத்துலயே நான் இந்த குடசப்பாலைக்கு வெட்பாலைன்னு வேற பேர் இருக்கு அப்படின்னாமே நான் சொல்லியிருந்தேன். அப்ப தந்த பாலை அப்படின்லாமும் நிறைய குறிப்பு கொடுத்திருந்தேன். ஆனா இங்க பார்த்தோம்னா குடசப்பாலை வேறு, வெட்பாலை வேறு அப்படிங்கிற மாதிரி இந்த பதார்த்த குண சிந்தாமணியில் நமக்கு செய்தி கிடைக்கின்றது. நம்ம ஒன்னாவும் எடுத்துக்கலாம், இல்லை வேறு வேறாகவும் வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா இதுதான் அதுன்னு நமக்கு கரெக்டா தெரியல. அப்படி பதார்த்த குண சிந்தாமணியில முதல்ல பாலையை குறிப்பிடுகிறார்கள், அப்புறம் குடசப்பாலை, வெட்பாலை, அப்புறம் தீம்பாலை அப்படின்னு ஒரு பாலையை பத்தி மருத்துவ குணங்கள் கூறப்படுகின்றது. தீம்பாலை அப்படிங்கும்போது தித்திப்பு பாலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த தித்திப்பு பாலைன்னு ஒரு ஞாபகம் வருது. இந்த பாலைக்கு அப்படிங்கும்போது இந்த பாலைக்கு பழம் இருக்கு அப்படின்னு அறிய முடிகின்றது. அது வந்து இலங்கையில கிடைக்கின்றது. வருடத்திற்கு ஒரு முறை கிடைக்கக்கூடியது இந்த பழம். இது ரொம்ப தித்திப்பு சுவையுடைய பழமாக இருந்ததாக அறிய முடிகின்றது. அப்புறம் மலைப்பாலை அப்படிங்கிற ஒரு பாலையை பற்றி பதார்த்த குண சிந்தாமணி குறிப்பிடுகின்றது. அப்புறம் குலப்பாலை அப்படிங்கிறத பத்தி குறிப்பிடுகின்றது. இப்படி பதார்த்த குண சிந்தாமணி ஒரு ஒரு நாலைந்து பாலைகளை பட்டியலிடுகின்றது. அந்த பதார்த்த குண சிந்தாமணியில் இல்லாத பாலைகளும் நிறைய இருக்கு. அது என்னெல்லாம் பார்த்தோம்னா கொடிப்பாலை, அப்புறம் கருடப்பாலை, உலக்கை பாலை, ஏழிலை பாலை. இந்த ஏழிலை பாலை தான் ரொம்ப முக்கியம். அது வந்து ஏகாலி மரம், ஏழிலை கள்ளி அப்படின்லானும் குறிப்பிடுவார்கள். இந்த ஏழிலை பாலை அப்படிங்கும்போது இது இந்த இலையில ஏழு ஏழு இதழ்கள் இருக்கும் அப்படின்னு அறிய முடிகின்றது. அதனால இதற்கு ஏழிலை பாலை அப்படின்னு குறிப்பிட்டார்கள். இந்த ஏழிலை பாலையோட இந்த இசையை சம்பந்தப்படுத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்படி இந்த பாலை அப்படிங்கும்போது நிறைய பாலைகள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அதனால இந்த பாலை தான் அதுக்கு பெயர் கொடுத்தது அப்படின்னு நம்ம அறிவித்து கூட முடியல. ஆனா பாலை அப்படிங்கிறது ஒரு வெண்ணிற மலர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டு நம்ம மேல செய்திகளை பார்க்கலாம். இப்ப பாலை அப்படிங்கும்போது பாலையின் வகைகளை நம்ம பார்த்தோம். இப்போ அந்த பாலை அப்படிங்கிற பெயரை கொண்ட ஊர்களை இப்ப பார்க்கலாம். முதல்ல திருப்பாலை பந்தல் அப்படிங்கிற ஊர் தென்னார்காடு மாவட்டத்தில் திருக்கோவிலூர் பக்கத்துல இருக்கின்றது. அப்புறம் திருக்களிப்பாலை அப்படிங்கிற ஊர் கடலூர் மாவட்டத்தில் இருக்கின்றது. அப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்தில் திருப்பாலைவனம் அப்படிங்கிற ஊரும் அங்க சிவன் கோவிலும் இருக்கின்றது. மதுரை பக்கத்திலேயும் ஒரு திருப்பாலை இருக்கு அப்படின்னு அறியப்படுகின்றது. இப்படி இந்த பாலை அப்படிங்கிற பெயர் கொண்ட ஊர்கள் நிறையவே நமக்கு கிடைக்கப்படுகின்றது. எடுத்துக்காட்டாக இங்க ஒரு நாலஞ்சு நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். இந்த திருப்பாலை பந்தல் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அங்க ஒரு சுவாரஸ்யமான செய்தி நமக்கு கிடைக்கப்படுகின்றது. இலக்கியமும் கல்வெட்டுகளும் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து திருவை சதாசிவ பண்டாரத்தார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கின்றார். அதில் வந்து அவர் குறிப்பிடுகின்றார், ஒரு மூன்று நூல்கள் நமக்கு கல்வெட்டுல குறிப்பு இருக்கு அந்த நூலை பத்தி, ஆனா நமக்கு இன்னைக்கு கிடைக்கல அப்படின்னு அவர் குறிப்பிடுகின்றார். அதுல முதல்ல அவர் குறிப்பிடுவது வந்து இந்த திருப்பாலை பந்தல் உலா. அப்புறம் இரசை புராணம் அப்படிங்கிற நூல் திருமலை நாயனார் சந்திரசேகர புலவர் அப்படிங்கிறவர் எழுதினது, அதுவும் கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னு அவர் குறிப்பிடுகின்றார். அப்புறம் ஓங்கு கோயில் புராணம் அப்படிங்கிற அந்த நூலும் திருவம்பலமுடையார் மறைஞான சம்பந்தர் அப்படிங்கிறவர் பாடியது, அதுவும் நமக்கு கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னு அவர் அந்த நூலில் அவர் பட்டியலிடுகின்றார். அதுல இந்த திருப்பாலை பந்தல் உலா, இந்த திருப்பாலை பந்தல் உலா அப்படின்னு போது அதை யாரை இயற்றியது அப்படின்னு பார்த்தா அந்த கல்வெட்டு கூறும் செய்தி வந்து உண்ணாமுலை நாயனார் புதல்வரான காலிங்கராய எல்லப்ப நாயனார் அப்படின்னு அங்க குறிப்பிடப்படுகின்றது அந்த கல்வெட்டுல. அப்படி இந்த எல்லப்ப நாயனார் பாடியது இந்த திருப்பாலை பந்தல் உலா. அவர் சோழ நாட்டில இருந்து அந்த தொண்டை நாட்டு பக்கம் அப்படி போகும் இடத்துல இந்த திருப்பாலை பந்தல் அப்படிங்கிற ஊருக்கு வருகின்றார். அப்படி அந்த ஊருக்கு வரும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாமே எங்கள் ஊர் இறைவன் மேல ஒரு உலா நூல் பாடி தர வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறார்கள். அதற்கிணங்க அவர் வந்து இந்த திருப்பாலை பந்தல் உலா அப்படிங்கிற நூலை அவர் பாடி இருக்கின்றார். அதற்காக அவருக்கு மனையும் நிலங்களும் மானியமாக வழங்கப்பட்டது. அந்த நூலை பாடி அரங்கேற்றியதற்கு அப்புறம் இதை வந்து அந்த மனையும் நிலமும் அவருக்கு வழங்கப்பட்டது மானியமாக. இதெல்லாமே அந்த ஊர் கல்வெட்டு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நமக்கு கல்வெட்டில் அந்த நூல் பெயர் இருக்கு, ஆனால் நமக்கு இன்னைக்கு அந்த நூல் கிடைக்கப்பெறவில்லை. இந்த திருப்பாலை பந்தல் அப்படிங்கும்போது இந்த பாலை பூவோட தொடர்புடையது, அதனால இங்கே நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். பாலை அப்படிங்கும்போது நம்ம பார்த்தோம்னா தமிழிசையை தொடாமல் இருக்க முடியாது. இப்போ அதை பத்தி நம்ம கொஞ்சம் ரெண்டு மூணு செய்தியை பார்த்துடலாம். ஏன்னா முன்னாடியே நம்ம பார்த்தோம் ஏழிலை பாலை அப்படின்னு. ஏழிலை பாலையை பத்தி செய்திகள் நிறையவே நமக்கு இலக்கியங்களில் கிடைக்கின்றது. பரிபாடல குறிப்பாக குறிப்பிடும் இடத்துல நிறையேழ் அடுக்கிய நீளிலை பாலை அப்படின்னு வருகின்றது. அதாவது நிறைப்பட ஏழு ஏழாக அடுக்கிய நீண்ட இலைகளை உடைய பாலை அப்படின்னு இதற்கு பொருள். எப்படி அந்த வில்வத்தெல்லாம் மூணு அஞ்சு அப்படின்னு இலைகள் இருக்குமோ அப்படி இங்கே ஏழு ஏழு இலைகள் சேர்ந்து வருவதால் இதற்கு ஏழு இலை பாலை அப்படின்னு பெயர். அதனால ஏழு இலை அப்படிங்கும்போது ஏழு ஸ்வரங்கள் அதோட ஒப்பிட்டு காண்பிக்கப்படுகின்றது. இன்னைக்கு நம்ம ஸ்வரங்கள் வந்து சட்ஜம் ரிஷபம் அப்படின்லாம் குறிப்பிடுகின்றோம். ஆனா சங்க காலத்தில் அதற்கு தமிழ்ல என்ன பெயர் இருந்தது அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். குரலே துத்தம் கைக்கிளை உளையே இலியே விளரி தாரம் என்றவை ஏழ்வகை இசைக்கும் எய்தும் பெயரே அப்படின்னு திவாகர நிகண்டு குறிப்பிடுகின்றது. அதாவது குரல் அப்படிங்கும்போது சட்ஜம், துத்தம் அப்படிங்கும்போது ரிஷபம், கைகிளை அப்படிங்கும்போது காந்தாரம், உலை அப்படிங்கும்போது மத்தியமம், இலி அப்படிங்கும்போது பஞ்சமம், விளரி அப்படிங்கிறது தெய்வதம், தாரம் அப்படிங்கும்போது நிஷாதம். இப்படி ஏழு ஸ்வரங்களுக்கும் இந்த தமிழ் பெயர் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இந்த ஒலிகள் எப்படி ஏழு ஸ்வரங்களா வருகின்றது அப்படின்னு பார்த்தா இந்த பறவைகள், விலங்குகள் இதிலிருந்து தான் நமக்கு வருகின்றது. அதை பற்றி பிங்கள நிகண்ட குறுமிடத்துல வேண்டிய வண்டும் மான்தகு கிளியும் குதிரையும் யானையும் குயிலும் தேனுவும் ஆடும் என்றவை ஏழிசை ஓசை அப்படின்னு அழகாக இந்த பறவை விலங்குகளுடன் இருந்துதான் இந்த ஓசைகள் வந்ததாக இந்த பிங்கள நிகண்டு குறிப்பிடுகின்றது. இப்படி நமக்கு இதை பத்தி நிறைய செய்திகள் இருக்கின்றது. குறிப்பாக காரைக்கால் அம்மையார் எழுதிய மூத்த திரிபுரத்திலும் இந்த ஸ்வரங்களின் பெயர்களை அழகாக குறிப்பிடப்படுகின்றது. துத்தம், கைகிள்ளை, விளரி, தாரம், உலை, இலி, ஓசை, பண், எழும்ப பாடி, சச்சரி, கொக்கரை, தக்கையொடு, தகுனிதம், துந்துவி, தாளம், வீணை, மத்தளம், கரடிகை, வன்கை, மென்தோள், டமருகம், குடமுலா, மொத்தை வாசித்து அத்தனை விரவினோடும் ஆடும் எங்கள் அப்பனிடம் திரு ஆலங்காடே அப்படின்னு அழகாக இந்த காரைக்கால் அம்மையார் பாடுகின்றார். இங்கேயும் அந்த துத்தம், கைக்கிள்ளை அப்படின்னு அந்த பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றது. இங்க குரலுக்கு பதிலாக ஓசை அப்படின்னு இங்க குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த ஏழு ஸ்வரங்கள் நமக்கு கிடைக்கப்படுகின்றது. அடுத்தது ராகம். இன்னைக்கு ராகம் அப்படின்னு நம்ம குறிப்பிடுகின்றோம். ஆனா தொல்காப்பியத்துல ராகம் அப்படிங்கும்போது யாழ், யாழ் அப்படின்னு குறிப்பிட்டார்கள். யாழ் அப்படிங்கும்போது ஒரு இசைக்கருவி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். இன்னைக்கு ராகம் நம்ம சொல்றதுக்கும் சங்க இலக்கியங்கள்ல யாழ் அப்படின்னு கூறியது. அதுக்கப்புறம் பண் இல்லது பாலை அப்படின்னு அதுக்கப்புறம் பெயர் மாறுகின்றது. ஆனா முதல்ல யாழ் அப்படின்னு தான் இந்த ராகங்களுக்கு குறிப்பிட்டார்கள். அப்படி அந்த ராகங்கள், அதுவும் மேலகர்த்த ராகங்கள், இன்னைக்கு நம்ம முக்கியமான ராகங்களை சொல்லும் போது அங்க ஒரு ஏழு ராகங்கள் இலக்கியங்கள்ல அழகாக குறிப்பிடப்படுகின்றது. அதற்கெல்லாமே பாலை அப்படின்னு தான் பெயர் வழங்கப்பட்டிருக்கின்றது. இப்போ நம்ம ஒன்னா பார்க்கலாம். முல்லை, முல்லை யாழ் அப்படின்னு அந்த தொல்காப்பியத்துல இருக்கு. ஆனா அதுக்கப்புறம் பின்னாடி செம் பாலை அப்படின்னு குறிப்பிடப்படுகின்றது. இன்னைக்கு அதோட ஈக்குவலண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிகாம்போதி ராகம் தான் இந்த செம்பாலை. அடுத்தது குறிஞ்சி, குறிஞ்சி யாழ் அப்படிங்கும்போது அது வந்து பிற்காலத்துல படுமலை பாலை அப்படின்னு ஆகிற்று. இன்னைக்கு பார்த்தோம்னா அது நடபைரவி. அப்புறம் மருதம், மருதயாழ், அது வந்து கொடிப்பாலை அல்லது கோடிப்பாலை அப்படின்னு குறிப்பிடுவார்கள். இன்னைக்கு வந்து கரகரப்பிரியா ராகம் அப்படின்னு நம்ம குறிப்பிடுகின்றோம். அதே மருதத்துல மேற்சம்பாலை அப்படிங்கிற ஒரு பாலை. அது வந்து இன்னைக்கு கல்யாணி ராகத்தோட தொடர்புபடுத்தி நம்ம பார்க்கலாம். அப்புறம் நெய்தல், நெய்தல் யாழ் அப்படிங்கும்போது விளரிப்பாலை தான் நெய்தல் யாழ், அதுதான் இன்னைக்கு தோடி ராகம். அதே போல செவ்வழி பாலை அப்படின்னு அதே நெய்தல் நிலத்துக்கு இன்னொரு ராகம், அது வந்து இரு மத்தியம தோடி அப்படிங்கிறது இன்றைய பெயர். கடைசியாக அரும்பாலை அப்படிங்கும்போது பாலையாழ், அந்த பாலை நிலத்துக்குரிய யாழ் இந்த பாலை அரும்பாலை அப்படின்னு வழங்கப்பட்டது. இப்படி ஒரு ஏழு பாலைகள், ஏழு ராகங்கள் தான் அந்த மேலகர்த்தா ராகம் இன்னைக்கு நம்ம குறிப்பிடுகின்றோம். அது தமிழ்ல இப்படி வழங்கப்பட்டிருக்கின்றது. செம்பாலை, படுமலைப்பாலை, கொடிப்பாலை, மேற்சம்பாலை, விளரிப்பாலை, செவ்வழிப்பாலை மற்றும் அரும்பாலை அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஏழு பாலைகள் முக்கியமான பாலைகளாக இருந்திருக்கின்றது. அந்த பாலையிலிருந்து தான் பின்னாடி வேற வேற ராகங்கள், வேறு வேறு பண்கள் பிறக்கின்றது. ஆனா முக்கியமானது இந்த ஏழு தான். இது வந்து சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இந்த ஏழு பாடல்களை பற்றியும் விரிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதை பத்தி ரொம்பவே விரிவாக அது எப்படி எப்படி வரும் அதை பத்தி நிறைய குறிப்புகள் அங்க சிலப்பதிகாரத்துல நமக்கு இருக்கு. ஆனா சிலப்பதிகாரத்துக்கு முன்னாடியே இந்த பா யாழ் அப்படின்னு நம்ம தொல்காப்பியத்துல கூறினது பாலை அப்படிங்கிறது பெயர் பெற்று விட்டது அப்படிங்கிறது நம்ம திணைமாலை நூற்றி ஐம்பதுல பார்க்கலாம். அங்க கனிமேதாவியார் அப்படிங்கிறவர் பாடும் வரத பாடல்களை பாடும் இடத்துல ஸ்பெசிபிக்கா பாடனை குறிப்பிடுகின்றார் இந்த பாலையை குறிப்பிட்டு. அந்த பாடலை இப்ப பார்க்கலாம். செவ்வழி யாழ் பான்மகனே சீரார் தேர் கையினால் இவ்வகை ஈர்த்து உய்ப்பான் தோற்றாமுன் இவ்வழியே ஆடினான் ஆய்வயலூரன் மற்ற எங்கையர் தோள் கூடினான் பின் பெரிது கூர்ந்து அப்படின்னு இங்க செவ்வழி யாழ் பான்மகனே அப்படின்னு குறிப்பிடுகின்றார். அதே போல இன்னொரு பாடல்ல விளரியாழ் பான்மகனே வேண்டா அலையேல் முளரி முடியாது உளறி கிளறி நீ பூங்கண் வயல் ஊரன் புத்தில் புகுவதன் முன் ஆங்கண் அரிய உரை அப்படின்னு இங்க விளரியாழ் பான்மகனே செவ்வழி யாழ் பான்மகனே அப்படின்னா ஸ்பெசிபிக்காகவே கூறப்பட்டிருக்கின்றது. அதனால அந்த பெயர்கள் எல்லாம் முன்னாடியே வந்துவிட்டது. இப்படி இந்த ஏழு பாலைகள் ரொம்ப முக்கியம். அதனாலதான் அந்த ஏழு இலையோட ஏழு இலை பாலையோட அங்க தொடர்புபடுத்தி பாடப்படுகின்றது. இப்படி இந்த பாலையை பத்தி நிறைய செய்திகள், மரத்தை பத்தியும் இசையை பத்தியும் நமக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். கடைசியா ஒரே ஒரு செய்தியோட நான் இந்த பாலையை பத்தி முடிச்சுக்கிறேன். பெருநாட்டுப்படையில அழகான ஒரு செய்தி, ஆறலை கள்வர் படைவிட அருளின் மாறுதலை பெயர்க்கும் மருகின் பாலை அப்படின்னு அழகான வரிகள். அதாவது இந்த கள்வர்கள் எல்லாமே வேல் கம்பு அதெல்லாம் வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் இந்த பாலை அப்படிங்கிற பண் பாடுவதை கேட்டால் அவர்கள் கையில இருந்து அந்த வேல் கம்பு எல்லாமே நழுவி விழுந்து விடுவான். அப்படிப்பட்ட நெஞ்சை உருக்கக்கூடியது இந்த பாலை. பாலை அப்படிங்கிற பண் இல்ல பாலை அப்படிங்கிறத ராகம் எப்படி வேணா எடுத்துக்கலாம். அந்த நெஞ்சை உருக்கக்கூடியதாக இந்த பாடல் அமைந்திருப்பதாக இந்த பெருநாட்டுப்படை குறிப்பிடுகின்றது. இன்னைக்கும் ஒரு பாட்டு அப்படின்னாலே நமக்கு அந்த மூடு அதெல்லாம் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நம்மை சுமைப்படுத்தக்கூடியதாக இந்த பாடல்கள் இருக்கின்றது. பாடல் அப்படிங்கும் போது இன்றைக்கு மாத்திரம் இல்லை, அன்றைக்குமே அது வந்து அந்த கள்வர்கள் கூட அந்த கொலை தொழில் புரிவதற்குரிய அந்த ஆயுதங்களை கீழே போட்டு விட்டுவிட்டு அவர்கள் மெய்மறந்து விடுகிறார்கள் அப்படின்னு அன்றைக்கே இங்க பதிவிடப்பட்டிருக்கின்றது. ஒரு பாலை அப்படிங்கும்போது ஒரு நிலத்துக்கு பெயர் கொடுத்த மலராக இருந்தாலும் அந்த பாலை அப்படிங்கும்போது இசையை பத்தி நிறையவே செய்தி நமக்கு இலக்கியங்களில் கதைக்கப்படுகின்றது. இப்போ நம்ம முல்லையை பத்தி பார்க்கலாம். அடுத்தது முல்லை. முல்லை அப்படிங்கும்போது எல்லாரும் ஒரு நன்கு அறிந்த மலர் தான். அதை பத்தி நமக்கு நிறைய சொல்லணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் இலக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முறையை பத்தி நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. மேலும் அன்றைய தமிழர்களின் வாழ்வியல் மலர் இந்த முல்லை அப்படின்னா அது மிகையாகாது. அப்படிப்பட்ட முல்லையை பத்தி நமக்கு நிறைய பார்க்கணும். எல்லாமே இந்த பதிவுல பார்க்க முடியாது. அதனால முல்லை நீ ஏன் பூத்தாய் அப்படின்னு ஒரு கேள்வியோட இந்த பதிவை முடிக்கலாம். அடுத்த பதிவுல அதற்கான விடையை பார்க்கலாம், ஏன் பூத்தது அப்படின்னு. முதல்ல எல்லாரும் நன்கறிந்த ஒரு பாடல தான், புறநானூற்றிலிருந்து. இளையோர் சூடார் வளையோர் கொய்யார் நல்யாழ் மறுப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் ஆண்மை தோன்ற ஆடவர் கடந்த வல்வேற் சாத்தன் மாய்ந்த பிற்றை முல்லையும் பூத்தாயோ ஒல்லையூர் நாட்டே அப்படின்னு இந்த குடல்வாயூர் தீரத்தனார் அப்படிங்கிற புலவர் இந்த பெருஞ்சாத்தன், அந்த ஒல்லையூர் நாட்டை சேர்ந்த பெருஞ்சாத்தன் அப்படிங்கிற அந்த மன்னன் இறந்தபோது கையறு நிலை துறையில பாடினது இந்த பாடல். எல்லாருக்கும் தெரிந்தது, நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருக்கோம். இதுல வந்து நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஒரு இலவச் செய்தி, ஒரு துயரச் சம்பவம் அப்படின்னா இந்த முல்லை பூவை யாரும் அறிந்து கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு நம்ம அறிய முடிகின்றது. அதனாலதான் அவர் கேட்கின்றார், இளைய வீரர்கள் சூடிக்கொள்ள மாட்டார்கள், அந்த வளையல் அணிந்த பெண்கள் அதை பறிக்க மாட்டார்கள், அந்த பாணனும் பாடினியும் யாருமே சூடிக்கொள்ள மாட்டார்கள், அணிந்து கொள்ள மாட்டார்கள். அப்படி இருந்தும் இந்த பெருஞ்சாத்தன் இறந்த போது நீ ஏன் பூத்தாய் அப்படின்னு அந்த முல்லையை பார்த்து அவர் துக்ககரமாக பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. முல்லையும் பூத்தாயோ ஒல்லையூர் நாட்டே அப்படின்னு இந்த பாடல். இவர் வந்து இங்க நேரடியாக கேட்கின்றார், முல்லை நீ ஏன் பூத்தாய் அப்படின்னு. ஆனா நிறைய பாடல்கள் முல்லை நீ ஏன் பூத்து நகைக்கின்றாய், நான் துயரத்தில் இருக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பாடல்கள் இலக்கியங்கள்ல இருக்கு. அதுல இருந்து ஒரு பாடல் இப்ப நம்ம பார்க்கலாம். குறுந்தொகையிலிருந்து அந்த பாடல். கார் புறந்தந்த நீருடை வியன் உலகம் பல் ஆ புகுதருவும் புல்லென மாலை முல்லை வாலியோ முல்லை நீ நின் திருவெண் முகையின் முறுவல் கொண்டனை நகுவை போல் காட்டல் தகுமோ மற்ற இது தமியோர் மாட்டே அப்படின்னு ஒரு அழகான பாடல். அதாவது தலைவன் பாடுவதாக, அந்த தலைவியை பிரிந்த தலைவன் பாடுவதாக அமைந்திருக்கின்றது. அதாவது முல்லையை பார்த்து கேட்கின்றான். அதாவது மேகங்கள் கொடையாக இருந்த நீரினை உடைய அகன்ற முல்லை நிலத்திலிருந்து அந்த அந்த வினைகள், அந்த வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு அந்த மாலை நேரத்துல அந்த ஆட்கள் எல்லாம் திரும்பி போறார்கள். அந்த மாலை நேரத்துல அந்த முல்லை முல்லை மாலையில் தான் பூக்கும். அப்படி அந்த முல்லை அப்படி பூத்து இருக்கின்றது. அதை பார்த்து கேட்கிறான், நீ பூத்து சிரிக்கின்றாயே, தலைவியை பிரிந்த சோகத்தில் இருக்கின்றேனே, நீ இப்படி பூத்து சிரிப்பது உனக்கு தகுமா அப்படின்னு அந்த முல்லையை பார்த்து பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. முல்லை வாலியோ முல்லை நீ நின் சிறுவெண் முகையின் முறுவல் கொண்டனை தகுமோ மற்ற இது தமியோர் மாட்டே அப்படின்னு ஒரு அழகான பாடல். இப்படி இலக்கியத்தில் நிறையவே இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக இந்த பாடலை குறிப்பிட்டேன். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முல்லை நிலம் அப்படிங்கும்போது அதற்கு முதற் பொருள் முல்லை நிலம், அது மாலை பொழுதுதான் கருப்பொருள், அதுவும் இந்த பாடலில் அமைந்திருக்கின்றது. அப்புறம் உரிபொருள் அப்படின்னா அந்த முல்லை மலர் உரிபொருள், அதை பத்தியும் இங்க குறிப்பு வருகின்றது. அப்படி இந்த முல்லை நிலத்துக்குடைய தொடர்புடைய எல்லா செய்தியுமே இந்த ஒரு பாடல் அமையப்பட்டிருக்கின்றது. அதனால அதுவும் இந்த பாடலின் சிறப்பு. அதே போல பக்தி இலக்கியத்திலும் இந்த மாதிரி கேள்விகள் கேட்கப்படுகின்றது. குறிப்பாக ஆண்டாள் அந்த முல்லையை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றாள். அந்த பாடலை இப்ப பார்க்கலாம். முல்லை பிராட்டி நீ உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளைவியே ஆளினங்காய் உன் அடைக்கலம் கொல்லை அரக்கி முக்கருத்தட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய் அன்றே அப்படின்னு ஒரு அழகான பாடல். இங்கேயும் அதே முல்லை பிராட்டியே அப்படின்னு அந்த முல்லையை வந்து ஒரு பெண்ணாக பாவித்து ஆண்டாள் இங்க ஒரு கேள்வி கேட்கின்றார். கண்ணனோடு சேர்ந்திருக்க வேண்டிய இந்த மாலை நேரத்துல நான் தனிமையில் இருக்கின்றேன், அப்படி இருக்கும்போது நீ பூத்து எனக்கு மேலும் துன்பத்தை விளைவிக்கின்றாயே, அவர் சொன்ன சொல் பொய்யானால் நான் பிறந்தமையும் பொய்யாயிற்றே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த முல்லையை பார்த்து பேசுவதாக அமைந்திருக்கின்றது. இப்படி எல்லாருமே முல்லையை பார்த்து இப்படி ஏன் பூத்தாய் ஏன் நகைத்தாய் அப்படின்னு நிறைய கேள்வி கேட்கின்றார்கள். அதற்கான விடையை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா முல்லை அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டி இருக்கின்றது. அதெல்லாம் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம், முல்லை ஏன் பூத்தது அப்படின்னு. இப்படிப்பட்ட மலர்கள் மேலும் மலரும். ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.